கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். உதாரணத்திற்கு, ஒரு மனிதன் மிகுந்த துக்கத்துடன் உட்கார்ந்திருந்தான். அவருடைய கையில் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்ற ஒரு புத்தகம் இருந்தது. மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்ற புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு, நீ ஏன் இவ்வளவு துக்கத்துடன் இருக்கின்றாய் என்று கேட்டார் அவர். இந்த புத்தகம் என்னுடைய துக்கத்தை அதிகமாக்கிவிட்டது என்றான் அவன். அது எப்படி என்று கேட்டார் அவர். மிகுந்த துக்கத்துடன் இருந்தபோது இந்த புத்தகத்தை வாங்கி படித்தேன். இந்த புத்தகத்தில் எனக்கு உதவி செய்யும் கருத்து ஒன்றுமில்லை. எனவே இந்த புத்தகத்தை வீணாய் வாங்கி படித்ததற்காக துக்கப்படுகிறேன் என்றான் அவன். மகிழ்ச்சி தொடர்பான புத்தகங்களுக்கு அளவே இல்லை. ஆனால் பல புத்தகங்கள் வெறும் ஏட்டு சுரக்கையாக உள்ளதே அன்றி உருப்படியான பலன் எதையும் தரவில்லை. ஒரு மனிதன் வியாதியை தனக்குள் வைத்துக்கொண்டு ஆரோக்கியம் தொடர்பான பல புத்தகங்களை படித்தால் ஆரோக்கியம் அடைந்து விடுவதில்லை. அநேக ஆலோசனைகளால் அல்ல, அவசரமான சிகிச்சையால் தான் வியாதி விலகி ஆரோக்கியம் வந்து செயல்பட முடியும். மன மகிழ்ச்சி என்பது நமக்குள் நம்மை மகிழ்ச்சியாக்கிக் கொள்ள பழகிக்கொள்வதில்லை. மகிழ்ச்சியான மனநிலையை பெற்றிட முதலாவது மனதில் ஒட்டி கொண்டிருக்கின்ற பாவக்கரைகள் அகல வேண்டும். இரண்டாவது, மனதை பாவத்துக்கு விலக்கி வைத்து பரிசுத்தமான உணர்வுகளை கொண்டிருக்கின்ற ஒரு வல்லமை வேண்டும். உயர்ந்த ஆசைகளும் உன்னதமான சிந்தைகளும் மனதிற்குள் கொண்டு வர வேண்டும். மனம் ஆரோக்கியமாயிருந்தால்தான் மகிழ்ச்சியான உணர்வுகள் தோன்றும். நாம் நம்மை அடிமை கொண்டிருக்கின்ற பாவத்தை விலக்காமல் வேறு எத்தனை செயல்கள் செய்தாலும் அதனால் மனம் மகிழ்வடைந்து விடாது. மனதை நம்மை நாமே ஆரோக்கியமாக்க வைக்க முடியாது. தேவ சமூகம்தான் நம்மை நமக்குள் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளும் வலிமையுடையது. எத்தனையோ சுகபோக வசதிகளுடன் வாழ்ந்து வாழ்க்கையை இன்ப தேடல்களால் நிறைத்து கொண்டிருந்ததான சாலமோன் ராஜா, ஆனால் இறுதியில் எல்லாம் மனதுக்கு சஞ்சலமே என்றான். ஆனால் தேவ பிரசன்னம் தேடி வாழ்ந்த தாவீதோ, உம்முடைய சமூகத்தில் எனக்கு பரிபூர்ண ஆனந்தம் உண்டென்றான். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தை தேடி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது அவருடைய சமூகத்தில் நாம் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. உங்கள் யாவரும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.